வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய சுற்றுலா பயணிக்கு எகிப்தில் நேர்ந்த கதி. புதுவருட நிகழ்வுகள், 10,000 பாதுகாப்பு படையினர் குவிப்பு. 2121 மீட்டர் உயரத்தில் கேபிள் காரில் சிக்கிய பயணிகள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு. ஒரு சிகரெட் புகைத்தால் 20 நிமிடம் ஆயுள் குறையும், புதிய ஆய்வில் லண்டன் பல்கலைக்கழகம் தகவல். ஜெர்மனியில் பணியாற்றுவோருக்கு விரைவில் புதிய நிதி உதவி திட்டம். அசாத்தின் பிரித்தானிய மனைவிக்கு தடை விதித்த ரஷ்யா. உக்ரைன் ராணுவ தளத்தை குறிவைத்த ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய சுற்றுலா பயணிக்கு எகிப்தில் நேர்ந்த கதி. எகிப்தில் சுற்றுலா பயணி ஒருவர் சுறா தாக்கியதில் உயிரிழந்துள்ளார். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த இருவர் எகிப்திற்கு சுற்றுலா சென்றுள்ளனர். வடக்கு மார்ச்சா ஆலம் கடல் பகுதியில் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் அவர்கள் நுழைந்துள்ளனர். மேலும் நீச்சல் அடிக்க அனுமதிக்கப்பட்ட பகுதியை மீறி சென்ற குறித்த இருவரும் ஆழ்கடல் பகுதிக்கு சென்றபோது சுறா ஒன்று அவர்களை தாக்கியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த ஒருவர் உயிரிழந்ததாகவும் மற்றொருவர் காயமடைந்ததாகவும் எகிப்தின் சுற்றுச்சூழல் அமைச்சகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து அதிகாரிகள் அந்த பகுதியை நீச்சல் வீரர்களுக்கு 2 நாட்களுக்கு மூடியுள்ளனர். இதற்கிடையில் பலியானவர் 48 வயதுடையவர் என இத்தாலிய வெளியுறவு அமைச்சகத்தின் ஆதாரம் AFPயிடம் தெரிவித்துள்ளது. புதுவருட நிகழ்வுகள், 10,000 பாதுகாப்பு படையினர் குவிப்பு. புதுவருட கொண்டாட்டத்தின் போது பாதுகாப்புக்காக 10,000 பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட உள்ளனர். புத்தாண்டினை வரவேற்க பாரிஸ் மாநகரம் தயாராகியுள்ளது. சோம்ஸ் எலிசேயில் இரவு வான வேடிக்கை நிகழ்வுகளும் இசை நிகழ்ச்சிகளும் இடம்பெறவுள்ளன. ஆண்டுதோறும் இடம்பெறுவது போல் 31ஆம் திகதி இரவு போக்குவரத்து இலவசமாகவும் இரவு முழுவதும் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த நிகழ்வுகளின் போது அசம்பாவிதங்கள் எதுவும் இடம்பெறாமல் இருக்க பாதுகாப்புக்காக காவல்துறையினர் மற்றும் ஜொந்தாமினர் குவிக்கப்படவுள்ளனர். மொத்தமாக 10,000 பாதுகாப்பு படையினர் பரிசில் குவிக்கப்படவுள்ளதாக காவல்துறை தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். 2121 மீட்டர் உயரத்தில் கேபிள் காரில் சிக்கிய பயணிகள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு. டிசம்பர் 28, 2024 சனிக்கிழமையன்று வலாய்ஸ் மண்டலம் வெய்சோனாஸில் கேபிள் கார் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டது. கோண்டோலாவில் சிக்கிய பயணிகளை ஹெலிகாப்டர் மூலம் வெளியேற்ற வேண்டியிருந்தது. புகழ்பெற்ற காண்டோலா திடீரென ஸ்தம்பித்தது. குறைபாட்டுக்கான சரியான காரணம் இன்னும் அறியப்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதாக வொய்சோனாஸ் மலை ரயில் தெரிவித்துள்ளது.
பயணிகள் தாங்களாகவே வெளியே வர முடியாமல் கோண்டோலாக்களில் சிக்கிக் கொண்டதால் ஹெலிகாப்டர் மூலம் வெளியேற்றும் நடவடிக்கைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த அற்புதமான மீட்பு ரான் FM மற்றும் பிளிக் செய்தித்தாள் இணையதளங்களில் வெளியிடப்பட்ட படங்கள் மற்றும் வீடியோக்களில் படம் பிடிக்கப்பட்டது. மீட்புக்கு பிறகு உதவி தேவைப்படும் வெளியேற்றப்பட்ட பயணிகளை வொய்சோனா சுற்றுலா அலுவலகம் கவனித்துக் கொண்டது. தொழில்நுட்ப கோளாறுக்கான சரியான காரணம் இன்னும் ஆராயப்பட்டு வருகிறது. பிரச்சினைகள் தீர்க்கப்படும் வரை கோண்டோலா லிப்ட் சேவையில் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிகரெட் புகைத்தால் 20 நிமிடம் ஆயுள் குறையும், புதிய ஆய்வில் வெளியான தகவல். ஒரு சிகரெட் புகைத்தால் 20 நிமிடம் ஆயுள் குறையும், புதிய ஆய்வில் லண்டன் பல்கலை தகவல். ஒரு சிகரெட் புகைத்தால் 20 நிமிடம் ஆயுள் குறையும் என்று லண்டன் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒருவர் ஒரு சிகரெட்டை புகைத்தால் அவரது ஆயுட்காலத்தில் சுமார் 20 நிமிடங்கள் ஆயுட்காலம் குறையும். மருத்துவ ஆராய்ச்சிகளின் முந்தைய மதிப்பீட்டை காட்டிலும் தற்போது கிடைத்துள்ள தரவுகளின்படி 2 மடங்கு அதிகரித்துள்ளது. 20 சிகரெட்கள் கொண்ட ஒரு பாக்கெட் சிகரெட்டை புகைத்தால் சம்பந்தப்பட்ட புகைப்பிடிப்பவர்களின் ஆயுட்காலம் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் குறையும். எனவே புகைப்பிடிப்பதை கைவிடுவதால் உடனடி பயன் தரும். உதாரணமாக தினமும் 10 சிகரெட் புகைப்பிடிப்பவர்கள் தொடர்ந்து 8 நாட்கள் புகைப்பிடிக்காமல் இருந்தால் அவர்கள் தங்களது ஆயுட்காலத்தில் ஒரு நாள் கூடுதலாக வாழ முடியும். இவ்வாறாக கணக்கிட்டால் ஒரு ஆண்டிற்கு பல நாட்களை அவர்கள் தங்களது வாழ்நாளில் சேமிக்க முடியும். உலகளவில் புகைப்பிடிப்பதால் ஏற்படும் நோய்கள் மற்றும் இறப்புகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புகைப்பிடிப்பவர்களிடையே எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் 3இல் 2 பேர் புகைப்பிடித்தல் தொடர்பான நோயினால் உயிரிழந்துள்ளனர். இங்கிலாந்தில் மட்டும் புகைப்பிடித்தல் காரணமாக ஆண்டுதோறும் சுமார் 80,000 பேர் இறக்கின்றனர். இங்கிலாந்தில் புற்றுநோய் தொடர்பான இறப்புகள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் பணியாற்றுவோருக்கு விரைவில் புதிய நிதி உதவி திட்டம். ஜெர்மனியில் தொழிலாளர்களை பாதுகாக்கும் நோக்கில் அரசாங்கம் புதிய திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்யவுள்ளது. அதற்கமைய வேலையின்றி தவிக்கும் தொழிலாளர்களை பாதுகாக்கும் வகையில் நிதி உதவி வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார நெருக்கடி காரணமாக பல்வேறு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பல நிறுவனங்கள் தமது தொழிலாளர்களை குறைத்து வருகிறது. இதன் காரணமாக வேலையற்றோருக்கான அமைப்பில் பதிவாவோரின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இதுவரை சுமார் 1,50,000த்திற்கும் மேற்பட்டோர் வேலையின்றி திண்டாடுவதாக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நிறுவனங்களின் பணிநீக்கம் செய்யும் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை தற்காலிகமாக பாதுகாக்கும் நோக்கில் நிதியுதவி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான விசேட சட்டம் ஒன்று தொழில் அமைச்சரினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இவ்வாறு பாதிக்கப்படும் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு 2 வருடங்களுக்கு நிதியுதவி வழங்கும் நோக்கில் இந்த சட்டம் இயற்றப்பட உள்ளது.
அசாத்தின் பிரித்தானிய மனைவிக்கு தடை விதித்த ரஷ்யா. சிகிச்சைக்காக லண்டன் திரும்ப இருந்த மிக மோசமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ள அஸ்மா அசாத்துக்கு ரஷ்ய நிர்வாகம் தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிளர்ச்சியாளர்களின் படை நாட்டை கைப்பற்றியதை அடுத்து ரஷ்யாவுக்கு குடும்பத்துடன் தப்பி இருந்தார் சிரியாவின் நீண்டகால ஜனாதிபதிகளில் ஒருவரான அசாத். ஆனால் ரஷ்யாவுக்கு தப்பியோடியதை கொஞ்சமும் விரும்பாத அசாத்தின் மனைவி தமது பிறந்த நாடான பிரித்தானியாவுக்கு திரும்ப வேண்டும் என்ற முயற்சியில் நீதிமன்றத்தை நாடியிருந்தார். லண்டனில் பிறந்த அஸ்மா சிரியாவில் குடியிருந்து வந்த நிலையில் அவரது பிரித்தானிய கடவுச்சீட்டின் காலாவதி 2020 செப்டம்பர் மாதம் முடிவடைந்ததாக கூறப்படுகிறது. ஆவணங்கள் எதுவும் புதுப்பிக்காத நிலையில் அவருக்கு லண்டன் திரும்பும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே அஸ்மா அசாத் லண்டன் திரும்ப அனுமதிக்கும் முடிவு உடல்நல காரணங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்க முடியாது என ரஷ்யா தெரிவித்துள்ளதாக பிரித்தானியாவின் உள் விவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரத்த புற்றுநோயால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள அஸ்மா அசாத் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு குறைவு என்றே குறிப்பிடுகின்றனர். ஆனால் அஸ்மாவின் கடவுச்சீட்டை புதுப்பிக்க சிரிய அரசாங்கம் மறுப்பு தெரிவித்ததா அல்லது அவரே வாய்ப்பை தவறவிட்டாரா என்பதில் உறுதியான தகவல்கள் இல்லை. உக்ரைன் ராணுவ தளத்தை குறிவைத்த ரஷ்யா. ரஷ்யாவுக்கு அதன் நட்பு நாடான வடகொரியா ஏவுகணை மற்றும் அணுவாயுத உதவியை வழங்கியுள்ளது. இதன் காரணமாக இவ்விரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் போர் 2 ஆண்டுகளை கடந்தும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உக்ரைன் ராணுவ தளத்தை குறிவைத்து ரஷ்ய படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் மின் உற்பத்தி ஆலைகள், விமானப்படை தளங்கள், ராணுவ உள்கட்டமைப்புகள், ட்ரோன் உற்பத்தி ஆலைகள், சேமிப்பு கிடங்குகள் ஆகியவற்றை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உக்ரைன் படைகள் நடத்திய 12 தாக்குதல்கள் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாகவும் சுமார் 450 உக்ரைன் ராணுவ வீரர்கள் இந்த தாக்குதல்களில் உயிரிழந்துள்ளதாகவும் உக்ரைன் ராணுவத்தினருக்கு சொந்தமான 2 பீரங்கிகள், 3 காலாட்படை தாக்குதல் வாகனங்கள் ஆகியவை அழிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ரஷ்யா உக்ரைன் எல்லைப் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் சண்டை நடைபெற்று வருவதாக உக்ரைன் ராணுவ தலைமை தளபதி தெரிவித்தார். அதோடு ரஷ்ய படைகளின் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வானில் இடைமறித்து தகர்த்துள்ளதாக உக்ரைன் படைகள் தெரிவித்துள்ளன.